அதாவதுங்க இன்னைக்கு ஈஸ்டர் நாள், சண்டே வேற, அதனால எங்கேயுமே போகல. இன்னைக்கு சுத்தி பார்க்க நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு. தங்கத்தை ஆறு மாசம் பிள்ளைகளை தூக்கிட்டு வந்து இந்த சர்ச்சு வேலை செஞ்சு. இது வந்து நம்ம பழைய கோயிலுங்க. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்டர் தாங்க. ஈஸ்டரை வந்துட்டு ரொம்ப சிறப்பாக எல்லாரும் கொண்டாடுவாங்க. விரதம் இருந்து அந்த இந்த நாளை வந்து ரொம்ப பக்தியோட கொண்டாடப்படுற ஒரு நாள். சரி, இந்த நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் அப்பா எங்களை பார்க்க வந்திருந்தாருங்க. அப்பா வந்துட்டு என் பசங்களையும் பார்த்துட்டு ப பிங்கி பாப்பா படிக்க போகிறாங்க அவங்ககிட்டே சொல்லிவிட்டு, சரி நான் போயிட்டு வர்றேன், நான் எல்லோரும் நல்லபடியாக கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாருங்க. வழக்கமாக தான் அப்பா யா டாட்டாலாம் சொல்லிட்டு போகும்போது கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருந்துச்சு. அப்பா நம்ம கூட இருக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இப்பயும் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா. சரி, இனி நம்ம இதெல்லாம் நினச்சி எதுக்கு கவலைப்பட்டுட்டு அப்படின்னு விட்டுட்டேங்க. என்னப்பா ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு பார்த்தா நம்ம வந்துட்டு குளிச்சு எல்லாம் ரெடியாக இருக்கோம். இனி பத்து மணிக்கு தாங்க சர்ச்சுக்கு போகணும். ஒரு ஒம்பது மணிக்கு மேலே ரெடி ஆனோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குமுங்க.
சூப்பராக இருக்குது பிங்கி, பிங்கியோட ட்ரெஸ்ஸு, என் பையன் நல்லா இருக்கு. மச்சான் உங்கள் தாடி தான் ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது மச்சான்.
சூப்பராக இருக்கா?
ஆ சூப்பராக இருக்கு. போகலாமா?
ஹலோ
என்ன காமிச்சிருங்க, அப்படியே நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். எனி எடுங்க பார்க்கலாம். ஆ எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கா? என்னோட சுந்தரியா, என்னோட சாரி நல்லா இருக்கான்னு சொல்லுங்க மறக்காம.
சுந்தரியா சுந்தரியா
இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இதுதான் ஜாக்கெட்டு. நான் வந்து என்ன பண்ணேன் தெரியுமா, இந்த சாரி கலர்ல இந்த இது மேட்ச் ஆச்சு. இதை எடுத்துட்டு ப்ளவுஸ் தைச்சிட்டு கைக்கு மட்டும் இதை வச்சுக்கிட்டேன். மிச்ச துணி இருக்கு. ஆனால் கைக்கு கொஞ்சம் அந்த லேஸ் ஒர்க்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க, நான் அதை வைக்கல. அந்த என்ன சொல்றது, இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் கைக்கு வச்சுக்கிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நிறைய உறவுகள் சொல்லியிருந்தீங்க, மஞ்சு நீங்கள் கை இங்கே வரைக்கும் எல்போ வரைக்கும் வச்சு தச்சு போடுங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தச்சிருக்கேன். இப்போ எல்லாமே அப்படி தான் தைக்கிறேன். பரவாயில்லையா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு பிளைன் சாரி ரொம்ப பிடிச்சிருக்குங்க. கட்டுறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்குல்ல மச்சான்?
சூப்பராக இருக்கு.
வா, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ பிங்கி.
சிரிக்கடா.
என்ன சரி,
பிங்கி குட்டிக்கு வந்துட்டு ரொம்ப ஆசை சுடிதார் போடணும், சுடிதார் போடணும். சூப்பராக இருக்கும் இதெல்லாம், சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு சுடிதார். பிங்கிக்கு நல்லா இருக்குல்ல சுடிதாரு? ஏன் மச்சான்?
சூப்பராக இருக்குது பிங்கி சுடிதாரு.
நான் காட்டன்ல எடுத்து கொடுக்குறேன், அப்பதான் இன்னும் கொஞ்சம் பஃபியா தெரிவாங்க. இது ஷிஃபான், இது எனக்குன்னு வாங்கினேன். பிங்கி சொல்லிச்சு, அம்மா இந்த கலர் நல்லா இருக்குமா, எனக்கு கொடுங்கம்மா அப்படின்ட்டு. சரி போடு, அதான் நான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் குண்டாகு, அப்பதான் எனக்கும் போட முடியும் பாப்பாவுக்கும் போட முடியும். இது இப்படி ஒல்லி குச்சி மாதிரி இருந்தா நான் எப்படிங்க போட முடியும்? அதான் நான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் சத்து வச்சுட்டானா என்னோட சுடிதார்லாம் போட்டுக்கலாம். நானும் அப்பப்ப நம்ம பாப்பாவோட அப்படியே தூக்கிக்கலாம்ல, போடலாம். ம் உன்னோட ஜீன்ஸ் கொடுக்குறியா?
சரியா?
ஆனா நம்மளுக்கு வேண்டாம்.
ஆண்டச்சൻ്റെ பாண்ட் ஷர்ட் எல்லாம் சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு, அழகே. ஏய், டேய், டேய், டேய். இங்க வா, அம்மா பக்கத்துல நில்லுங்க, தோல்ல அம்மா பக்கத்துல நில்லுங்க, போட்டோ எடுக்கலாம். வாங்க வாங்க வாங்க. நம்ம நைட்டு பத்து மணிக்கு ப்ரேயருங்க. அதான் நம்ம இப்ப சர்ச்சுக்கு தான் கிளம்பி போயிட்டு இருக்கோம். என்னப்பா எல்லா யாருமே இல்லாத மாதிரி இருக்கு பாப்பீங்க வெறிச்சோடி. அங்க போய் பார்க்கலாம் எவ்வளவு கூட்டம் வர போறாங்கன்னு. பனிங்க, ரொம்ப பனிமூட்டமா இருக்கு. என்ன மச்சான் இங்க பாருங்க, ரோடே தெரிய மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் எல்லாம் மூணு மணிக்கு வைப்பாங்க, இப்ப வந்துட்டு கரெக்டா பத்து மணிக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அது அது ஒரு விதத்துல நல்லதா போச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா தூக்கம் அப்படி கண்ணுக்கு சொக்கும் மூணு மணிக்கெல்லாம் வந்தா. சரி பரவாயில்ல, நம்ம எப்பயும் நிப்பாட்டுற இடத்துல அப்படி நிப்பாட்டிக்கிறோம். ஆ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோமுங்க. நல்ல மழை. என்ன பிங்கி, பயங்கரமான மழை. அப்படியே ஊத்து ஊத்துன்னு ஊத்திடுச்சு. இங்க பாருங்கவே, பூராமே தண்ணியா கிடக்கு. சொத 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 வண்டியெல்லாம் நனைஞ்சிருச்சு. இப்பயும் மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. இங்க பாருங்க, காரெல்லாம் நனைஞ்சிருக்கு. மச்சான் கேட் அடைச்சிட்டு வாங்க. ஏன் மச்சான் நீங்க தாடியெல்லாம் கலர் பண்ணி வைக்க எனக்கு உங்களை பார்த்தா சிரிப்பா வருது மச்சான். நீங்க அந்த வெள்ளை கலர்ல இருக்கிறதா எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஒரு அழகன் அழகாக போய் இப்படியா காமெடி காமெடியா இருக்கு மச்சான். ஆனா பியூட்டி பார்லர் நீங்க பொம்பளை பிள்ளைய போவாங்க, நீங்க ஏன் மச்சான் போனீங்க?
பியூட்டி பார்லர் போயிருச்சு.
நானே போக மாட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு மக்களே. அப்ப எல்லாருக்குமே ஹாப்பி ஈஸ்டர் மச்சான். Happy Easter.
happy Easter.
குளிர், நல்லா குளிர், அப்படி ஜில்லுன்னு இருக்கு. மழை வேற பெய்யுதா? பன்னெண்டு மணிக்கு வந்தாச்சு வீட்டுக்கு. பரவாயில்ல, நல்லா இருக்கு அதுவுமே. என்ன மச்சான்? ஆ
ம் பன்னெண்டு மணி ஆச்சு.
எல்லாருமே சொன்னாங்க மச்சான் சாரி நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்ட்டு. நல்லா இருக்கு உண்மையாவே இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
அதாவது இதுல இந்த குஞ்ச மாதிரி ஒண்ணு தொங்க விடுவாங்கல்ல, அது மாதிரி தொங்க விட்டா போதுன்னு. நம்ம என்ன ரெண்டு மூணு தடவை கட்ட போறோம். அடுத்து வந்துட்டு இது பாவாடை சட்டை தைச்சு பிங்கிக்கு கொடுத்துருவோம். ம் சரிங்க, இனி வந்துட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில தான் மீட் பண்ணுவோம். ம் தூக்கம் அப்படியே சொக்கிக்கிட்டு வருது, படுத்து தூங்கலாம்.
ஹலோ மஞ்சு,
ஆ மச்சான்
காலையில் காலையில் வேலையை ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, போய் கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு மணிக்கு மேலாச்சா கரெக்டா. அப்புறம் பாத்தீங்கன்னா தூங்கிட்டோம் எல்லாருமே படுத்து. ஒண்ணு இவர் சொல்றாரு பசிக்குதே அப்படிங்கிறாரு. ஏன்னா நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் இப்படி கோயிலுக்கு போயிட்டு வந்தா காலையில ஆறு மணி ஆறரைக்கு தான் வீட்டுக்கே வருவோம். அவ்வளவு தூரம் நடந்து வேற போகணுமா? இப்பதான் எல்லாருக்கும் வண்டி ஆயிடுச்சு. அப்ப பசி எடுக்கும் அப்படின்ட்டு காலையிலேயே ஆப்பம் சுட்டு கறி குழம்பு வச்சு கொடுப்பாங்க, அது தெரியும்.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பம் வந்து நேற்று ஊற்றணும். ஆப்பம் சாப்பிட்டனால பசங்களுக்கு ஆப்பம் வேணாம் அப்படின்ட்டாங்க. நம்மளுக்கு இட்லி, இன்னைக்கு இட்லி தோசை எது கேட்குறாங்களோ அது கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு மாவு அரைச்சி வச்சிருக்கேன். தக்காளி சட்னி, அதாவது கார சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால கார சட்னி கறி எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. அப்போ கறி குழம்பு, கொஞ்சம் கறி குழம்பு வச்சிருக்கேன், மட்டன் குழம்பு, கொஞ்சம் மட்டன் சுக்கா மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுதான் இன்னைக்கு வந்துட்டு காலையில வந்துட்டு கறி குழம்பு, இட்லி தோசை. சரிங்களா மச்சான்? மதியத்துக்கு வந்துட்டு அந்த கறி குழம்பு கொஞ்சம் சுக்கா வச்சுருக்கேன், அதையும் வச்சுட்டு ஒரு மோர் கறி சல்லாசு இந்த மாதிரி சிம்பிளாக முடிச்சுக்கிடுவோம்
சரி
அப்படின்னு இருக்கும். சாயங்காலம் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரவங்களோட அண்ணா, எங்கள் பெரியவங்க வீட்டுக்கு அவங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்க ஒவ்வொரு வீட்டுக்காக போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படி வந்துடலாம் அப்படின்ட்டு. சரி வாங்க சாயங்காலம் பார்க்கணுமா? மட்டன் வந்து தனிக்கறி மட்டும் எடுத்து சுக்கா பண்ணிட்டு இருக்கேங்க. காரா சட்னிக்கு வந்து வதக்கிட்டு இருக்கேன். டிஃபன் ரெடி பண்ணிட்டோங்க. தோசை, இட்லி, கறி குழம்பு, காரா சட்னி எல்லாமே வச்சுருக்கோம். வச்சு சாப்பிட போகிறோம். என் பையன் பசிக்குதம்மா பசிக்குதம்மா அப்படின்ட்டு வேலை செஞ்சு தூக்கத்துலேயும் கூட வந்து எந்திரிச்சு வேலை செய்வோம் அப்படி டயர்டாக இருக்குது. இனி சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுவோமா அப்படி தோணுது. ஆனால் அப்படியெல்லாம் முடியாது, இனி மதியத்துக்கு சமைக்கணும் இல்லையா, அதனால சரி வாங்க சாப்பிட்டுக்கலாமா. என்னென்னு காமிச்சிட்டு இல்லை நம்ம அப்போ அது காமிச்சிட்டோம்ல மச்சான்?
காமிக்கலாம்.
சரி வாங்க சாப்பிட்டு. தோசை, கறி குழம்பு, சுக்கா, காரா சட்னி. சரி கொடுங்க, ஒவ்வொருத்தருக்கா போட்டு தர்றேன். ஆ அடுத்த தட்டு. ம் இது தேவையானதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க எல்லாருமே. சுட சுட காஃபி. காஃபி இல்லாமல் வேலையே இல்லை. புரு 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 எப்படி இருக்கு பிங்கி? அடிபொலி. ஆண்டோ பிடிச்சிருக்காளா? எப்படி இருக்கு மச்சான்?
அப்போது கறி எல்லாமே சூப்பராக இருக்குது.
அப்போ இல்லை மச்சான், அது தோசை, கல் தோசை.
நல்ல டேஸ்ட் டேஸ்டாக இருக்குது. நான் சொல்லும்போது அப்படி தான் வரும். கல் தோசை, கறி குழம்பு எல்லாமே நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ம் சரி ம் சரி சாப்பிட்டுட்டு பார்க்கலாம்.
சரி சாப்பிடுவோம்.
எங்களோட இஷ்டம் அன்னைக்கு.
അതെ, കറി എടുത്തോ.
இப்போ வந்துட்டு சர்ச்சுக்கு போக போகிறோங்க. நைட் நம்ம போயிட்டு வந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நைட்டில் வந்து வீடியோ எடுக்க முடியல, நிறைய கூட்டமாக வேறு இருந்துச்சு, அதனால வீடியோ எடுக்கல. அதான் இப்போ சாயங்காலம் ஆயிடுச்சு, அப்போ நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. சரி வாங்க போய் பார்க்கலாமா?
சர்ச்சு சூப்பராக இருக்குது. நல்லா இந்த மரமேவும் ஊரில் இருக்கும் பார்த்தீங்களா, அரப்பு மரமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. உங்களுக்கு தெரிஞ்ச நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு இதை பார்க்குறப்ப நம்ம அரப்பு செடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இதில் குட்டியாக ஒரு பூ வேற பூக்கும். எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? நம்ம வந்து சர்ச்சுக்கு வந்துட்டோம். ரொம்ப அமைதியாக ரொம்ப சில்லுன்னு இருக்கு. ஒரு என்ன சொல்கிறது, நாளைக்கு இன்னும் பிங்கி எங்கே இருப்ப பிங்கி? ஆமாம், காலேஜுக்கு போயிடுவோம். அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சரி, அது வருத்தப்பட ஒன்றும் இல்லை. நிறைய உறவுகள் கேட்டீங்க, படிக்கத்தானே போகிறாங்க விட்டுருங்க அப்படின்ட்டு. அதனால் சங்கடமெல்லாம் படாமல் இருந்துக்குருவோம். ம் சரிங்க, நம்ம இனி கோயிலை வந்து ஓரளவு முடிஞ்ச அளவில் காமிக்கிறேன். அப்படியே ஒரு எட்டு நீங்களும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு. ரொம்ப சிலு சிலுன்னு சில்லுன்னு காற்று வருது. நல்லா இருக்கு. என்ன பிங்கி, சூப்பராக இருக்குலாண்டோ? நல்லா காற்று வருதுங்க இந்த மரம். இந்த மரத்தில் என்ன மரம்னு தான் தெரியல, ஆனால் நல்லா காற்று இருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு இந்த மரம். நிறைய வச்சிருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக அங்கே வரைக்கும் வச்சிருக்காங்க. குட்டியா இருக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் இந்த மதில்ல வந்து இந்த கம்பியில உட்காந்துருப்போம். நல்லா இருக்கும். குட்டியா இருந்து வந்து கும்பிட்ற கோயில் இதுதான். அதெல்லாம் நான் காமிக்கிறேன். இது வந்து நம்ம பழைய கோயிலுங்க. அது பக்கத்துல வந்து புது கோயில் கட்டி, அது ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் ஆகுது புது கோயில் கட்டி. இது வந்து ஒரு எழுபது எண்பது வருஷம் இருக்கும் பழைய சர்ச்சு கட்டி. கட் இந்த சர்ச்சு கட்டி ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே இங்கே குட்டியாக புல்லில் வந்து கோயில் கட்டி இருந்தா சொல்லியிருக்காங்க. சூரியன் அப்படியே நேராக மூஞ்சிலேயே வந்து பார்க்குறாரு, எட்டி பார்க்குறாரு. புது சர்ச்சுங்க. புது சர்ச்சு வந்துட்டு சூப்பராக இருக்குல்ல என்ன மச்சான்? நைட்டில் பார்த்தா இது ஃபுல்லாக ப்ளூ கலரில் லைட் போட்டிருக்கறனால ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து நாங்களுமே வேலை செஞ்சுருக்கோம். என்னோடய பையன் வந்துட்டு குட்டி பையனாக இருப்பான். அப்போ ஆறு மாதத்து பையன், ஒரு வருஷம் என்ன மச்சான், அந்த டயத்துல எல்லாம் அந்த மணி மகுடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து செங்கல் தூக்கிட்டு தூக்கி அப்படியே கொடுக்கணும். ஃபாதர் வந்து சொல்லுவார், நீ சின்ன பிள்ளைய வச்சுருக்கம்மா, அதனால நீ கீழேயே ஏதாச்சும் வேலை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ளே வந்துட்டு ஒரு மரத்தில் வந்து கீழே போட்டிருக்காங்க அந்த தரை. அந்த மரத்தை வந்து அதை பெருக்கி கொடுக்கறது, தொடச்சி கொடுக்கறது, அந்த மாதிரி வேலை பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லி நம்மளை அப்படி வேலைக்கு விட்டாங்க. அதாவதுங்க இன்னைக்கு ஈஸ்டர் நாள், சண்டே வேற. எங்கேயாச்சும் வெளியில் போய் சுற்றி பார்க்கலாம், வெளியில் போகலாம். நாங்கள் வந்துட்டு நம்ம ஃபேமிலி வேறு எங்கேயுமே போக வேணாம் அப்படின்னு ஒரு முடிவு. பசங்களும் சொல்லிட்டாங்க, அம்மா நல்ல நாள் அதுவுமா நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு போக வேணாம், ஒரே நம்ம வீட்லேயே இருக்கலாம் அப்படின்ட்டு. சரி, அவங்க விருப்பத்தை நம்ம பார்க்கணும் இல்லையா, அதனால எங்கேயுமே போகல. இன்னைக்கு வந்துட்டு மச்சான் வீட்டுக்கு போகிறதா இருந்தது, அங்கேயே போக வேண்டாம் அப்படின்ட்டு இன்னொரு நாள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோங்க. அதனால தான் இப்போ மதியம் வந்து சிம்பிளாக எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். அதெல்லாம் சமைச்சதெல்லாம் வீடியோ எடுக்கல. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஒரு மூணு மணிக்கு மேலே நாங்கள் எல்லாருமே கிளம்பி வந்துட்டோங்க. வந்து இந்த சர்ச்சுக்கிட்டேயே சுற்றி பார்க்க நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றா பார்த்து ரசித்து கொஞ்சம் நேரம் இங்கே உட்காந்துருந்துட்டு அப்படியே போகலாம் அப்படின்ட்டு.
பழைய சர்ச்சுக்கு போய் நம்ம சாமி கும்பிட்டுட்டோம். இனி புது சர்ச்சுக்கு போய் சாமி கும்பிடுவோமா? இதுதான் மக்களே புது சர்ச். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. என்ன பிங்கி? இந்த குட்டி தங்கத்தை ஆறு மாதம் பிள்ளைகளை தூக்கிட்டு வந்து இந்த சர்ச்சு வேலை செஞ்சது. பிரம்மாண்டமான கல்யாண மண்டபம்ங்க. மச்சான் நீங்கள் இப்படி வந்து நின்னா உங்களை தான் எடுப்பேன். இங்கே பாருங்க, மச்சான் ரொம்ப அழகா இருக்காரு. மக்களே இதுதான் புதுசாக கட்டிட்டு இருக்க கல்யாண மண்டபம். மூ அதுக்கு அடியில் இருக்க ஒரு மாடி, இது ரெண்டாவது மாடி. இவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டுறாங்க. வேலை மே மாதம் முடியும்னு சொல்லியிருக்காங்க. திறப்பு விழா இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப செப்டம்பர் மாதம் மாதா கோயிலில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து ஃபாதர் அப்புறம் கோயில் சார்ந்த ஃபாதர் அந்த மாதிரி ஆளுங்க வர்றப்ப தங்கக்கூடிய இடம். சூப்பராக இருக்குல்ல? அங்கே தெரியுது பார்த்தீங்களா அந்த மலை, அது வந்து மூணார் கேப் ரோடுங்க. மச்சான் வந்து தாடி வச்சுட்டு அந்த தாடியில் அந்த வெள்ளை தாடி தான் மக்களை எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்க. நாங்கள் சொல்லிட்டோம் வெள்ளை தான் நல்லா இருக்கு அப்படின்ட்டு. சூரியநெல்லி கேப் ரோடு, அது மூணாருக்கு போகிற பாதை. அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த என் விரல் காமிக்கிறேன், அந்த அங்கே அந்த மலை, அந்த மலைக்கு அந்த பக்கம்தான் தேவிகுளம் மூணாறு. இது வந்து சூரியநெல்லி கேப் ரோடு. இந்த மாதிரி அப்படியே பூப்பாறை இங்கிட்டு வந்துடணும். ஆனையிறங்கல் டேமு அந்த மாதிரி இடங்கள். நம்ம குட்டீஸுங்க ரெண்டு பேரும் போய் நின்று செல்ஃபி எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுகளோட சந்தோஷத்தை அதுக்கு பங்கு வைக்கிறாங்க. மக்களே இது வந்துட்டு சர்ச்சோட புதிய சர்ச்சோட ஃப்ரெண்டு முன்பச முன்பா முன்பக்கம். இதை அடைச்சி தான் போட்டிருப்பாங்க. அந்த ப்ரேயர்னால தான் ஓப்பன் பண்ணுவாங்க. மற்றபடி சைடு டோர் தான் ஓப்பனாக இருக்கும். இது நம்ம வீடு வந்து இதுக்கு நேராக இருந்தால் இப்படி அந்த தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக கீழே இருக்குது. ஏய் பூரா அழகாத்தாண்டா இருக்கீங்க, பூரா பேண்ட் சட்டை போட்டிருக்கீங்க. நாங்கள் மட்டும்தான் சுடிதாரு சேலைன்னு சொல்லி கட்டிகிட்டே நடக்கிறோம். என்னங்க மக்களே, நம்ம தானே இப்படி நடக்கிறோம், மற்றவங்க எல்லாமே அந்த மாதிரி பேண்ட் சட்டை போட்டிருக்காங்க. நல்லா இருக்குங்க, எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி காஸ்டியூம் வந்து நல்லா தான் இருக்கு. அடடா ஃபோட்டோவா ஃபோட்டோ இனி முடியலையே அவங்க ஃபோட்டோ எடுத்து. இந்த கையில் இப்படி பிடிச்சா தெரியுமா மச்சான்? ஆய் சூப்பராக இருக்கு. இந்த
കൂട്ടുണ്ട്.
சூப்பராக இருக்கு ஃபுல்லாக. இல்லை மேலெல்லாம் அரிக்க போகுதுடா. அவன் பாட்டுக்கு போய் நின்று எனக்கு மான்
നീ ഇറങ്ങി വന്നേ അരച്ചാ.
பையாத பிங்கி, அவன் ஃபோட்டோ எடுத்துட்டு வரட்டும்.
ரொம்ப அமைதியாக. என்ன மச்சான் நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ரிலாக்ஸாக இருக்குது, மைண்டே ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. நைட்டுக்கு போயிட்டு தோசை இல்லாட்டி இட்லி, அவ்வளோதான். சிம்பிளாக சாப்பிட்டுட்டு படுக்கலாம் அப்படின்ட்டு. என்னென்னா காலையிலையும் மட்டன் சாப்பிட்டுட்டோம், மதியமும் மட்டன், அதனால இனி முடியாது சாமி அப்படின்ட்டாங்க. அதனால நைட்டுக்கு வந்துட்டு லைட்டாக ஏதாவது சாப்பிட்டுட்டு படுத்து வெள்ளனா தூங்கணும். காலையில் வெள்ளனா மூணு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பணுங்க. ஒரு மூன்றரை நாலு மணிக்கு இங்கேருந்து கிளம்பணும். ஏழு மணி ஏழரைக்குள்ளே நம்ம எங்கே போகணுன்னா எர்ணாகுளம் போயிடணும். ம் அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கோம். சரி, இனி கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோமா?
தோசை தாங்க, இட்லியெல்லாம் வேணாம் அப்படின்ட்டாங்க. அதனால் தோசை தான் எல்லாருக்கும் ஊற்றி கொடுத்தேன். அதான் சரி நம்மளும் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே படுத்து தூங்கிடுவோம் அப்படின்ட்டு. ஏழே கால் தான் ஆகுது, இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ஒரு எட்டு மணி வரைக்கும் பேசிகிட்டு இருந்து எட்டு மணிக்கு மேலே தூங்கிடலாம் அப்படின்ட்டு அதான் சாப்பிட்டுட்டு இருக்கேங்க.
என்னங்க மக்களே, இன்னைக்கு நம்மளோட வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்குமே நன்றி, வணக்கம். அப்புறம் நம்ம சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். சரிங்களா? தொடர்ந்து உங்கள் அன்பு ஆதரவு எங்களுக்கு தாங்க. மறக்காமல் உங்களுடைய அன்பை வெளிப்படையாக சில வார்த்தைகளை வந்து எழுதி விட்டு போங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் அது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் தானே, அதனால தாங்க. அப்புறம் ஒரு உறவு வந்து முக்கியமாக கேட்டிருந்தாங்க, மஞ்சு சிஸ்டர் உங்களோட லவ் ஸ்டோரி பற்றி சொல்லுங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக வீடியோ போடுறேன்.